தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் எங்கே வீழ்ந்தது, எப்படி வீழ்ந்தது என்று பார்ப்போமா? இவ்வளவு சங்கங்கள் எதற்கு, என்ன காரணத்திற்காக தொடங்கப்பட்டது என்று யோசித்து பார்த்தால், ஆளும் அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டால் கிடைக்கும் சலுகைகள் மற்றும் அந்தஸ்து காரணமாகத்தான் அரசு ஊழியர்கள் சங்கம் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் சுமார் ஒன்று புள்ளி எண்பத்தேழு லட்சம் பேர், தொடக்க கல்வித்துறையில் ஒன்று புள்ளி எண்பத்தெட்டு லட்சம் பேர், மற்ற துறைகளில் பதினஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள். அரசு ஊழியர்களின் காவல்துறையில் உள்ள ஒன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் தவிர்த்து பிற துறையைச் சேர்ந்த வட்டார, மாவட்ட, மாநில என்ற நிலையில் அரசு ஊழியர் சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு துறையிலும் அரசியல் கட்சிகள் சார்புடைய சங்கங்கள், அரசு அங்கீகாரம் பெற்ற சங்கங்கள், அரசு பதிவு பெற்ற சங்கங்கள் என உள்ளன. அரசு ஊழியர்கள் சங்கங்கள் முதலமைச்சர், அரசு உயர் பதவியில் இருப்பவர்களை, அமைச்சர்களை, எம்எல்ஏக்களை எளிதாக அணுகக்கூடிய சூழல் உள்ளது. அதேபோல் அரசிடம் சலுகைகள், பணியிட மாற்றம், தமக்கு சாதகமான தனிப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்துவது, அந்தஸ்து, மரியாதை என பலவும் கிடைப்பதால் அரசு அரசு சங்க பொறுப்பில் உள்ளவர்கள் ஆளும் அரசை தைரியமாக எதிர்க்க முடியாது. காரணம் என்ன பார்ப்போமா?
அந்த நான்கு அமைச்சர்களும் எங்களை முப்பத்தொரு பேரையும் சந்திக்கல, ஒரு மூன்று பேரை மட்டும் தனியாக அழைத்து, இப்பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் எதையும் நாங்கள் ஏற்க முடியாது, முதலமைச்சர்கிட்ட பேசி பார்த்துட்டோம், ஒன்றும் கோரிக்கைகள் ஏற்பதாக ஏற்க வழியில்லை இப்பொழுது, ஆகவே எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் கொடுத்து பிறகு நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி அவர்கள் கைவிரித்து எங்களை ஏமாற்றி பேச்சுவார்த்தை என்ற நாடகத்தை நடத்தி எங்களை அப்படியே வெறுங்கையோடு அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள்.
We will win, we will win. We will win, we will win. We are one, we are one. We are one, we are one. We will win, we will win. We will win, Zindabad, Zindabad. Zindabad, Zindabad. JACTO Jio Zindabad. JACTO Jio Zindabad. Inquilab Zindabad. Inquilab Zindabad.
மீண்டும் தெளிவாக கூறுகிறோம், எல்லா மீட்டிங்லையும் எல்லா கூட்டங்களிலும் இன்றைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றிவிட்டோம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று கூறுகிறார். அரசு ஊழியர் ஆசிரியர் பொறுத்தவரையே ஒரு சதவீதம் கூட அவர் நிறைவேற்றவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஒரு சதவீதம் கூட அவர் நிறைவேற்றவில்லை.
சென்ற முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா செய்த தவறை நீங்களும் செய்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை இங்கே மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். அன்னைக்கு சொன்னாங்க, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் மக்கள், ரெண்டு சதவீதம் தான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள், ரெண்டு சதவீதம் ஓட்டு வழங்கு.
மேலும் பணி பாதுகாப்பு போன்றவைகள். மேலும் சங்க உறுப்பினர்களிடம் உறுப்பினர் கட்டணமாக ரூ இருநூறு முதல் ஆயிரம் வரை. இது தவிர சங்க வளர்ச்சி நிதி, பாராட்டு விழா, டைரி, காலண்டர், சங்க பத்திரிகை இப்படி பல. அதேபோல் அரசால் அங்கீகாரம் பட்ட சங்கங்களின் மாநில நிர்வாகிகளுக்கு சிறப்பு சலுகை, விடுப்பு பதினைந்து நாள் கிடைக்கும். ஏதாவது ஊழியர்கள் தவறு செய்துவிட்டால் அவரை காக்க அல்லது காப்பாற்ற முயல்வது, அதன் மூலம் பலன் பெறுவது. மேலும் அரசியல் சார்பு உடையவர்கள் சங்க பொறுப்புகளுக்கு வந்து அமர்ந்து கொண்டு ஆளும் அரசுக்கு சாதகமாக செயல்படுவது போன்றவைகளால் இதை நம்பியுள்ள அரசு ஊழியர்களுக்கு மாநிலத்தை ஆளும் கட்சிகள் எளிதாக சலுகைகளை, கோரிக்கைகளை போன்றவற்றை தராமல் காலம் தாழ்த்த இயல்கிறது. இதனால் அரசுக்கும் அரசு ஊழியர்களும் பற்றி பெரிதாக கவலை இருப்பதில்லை. தமிழகத்தில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், வரக்கூடாது என்று முடிவெடுக்கும் அளவுக்கு வாக்கு வங்கியை வைத்துள்ள அரசு ஊழியர்கள் பலத்தை அரசியல் கட்சிகள் எளிதாக பயன்படுத்திக் கொள்கின்றன. தமிழக சட்டமன்ற தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டுகள் வீதம் அரசு ஊழியர்களின் ஓட்டுகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வெல்ல காரணம் அரசு ஊழியர்களின் தபால் ஓட்டுகளும் அவர்கள் குடும்ப ஓட்டுகளும் தான். இதில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் இரண்டாயிரம் ஓட்டுகளுக்கு குறைவான வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் தொகுதிகள் அரசு ஊழியர்களின் வாக்கு நிச்சயம் உண்டு. ஏன் இந்த நிலை? ஏன் பொதுமக்களின் ஆதரவு இவர்களுக்கு கிடைப்பதில்லை? முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கடும் நடவடிக்கையின் போது கூட பொதுமக்களிடமிருந்து இவர்களுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை. ஏன், என்ன காரணம்? பொதுமக்களிடம், சாதாரண ஏழை எளிய மக்களிடம் நல்ல தொடர்பு கிடையாது. அரசு ஊழியர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கள்.
பொதுமக்களிடம் சுமூகமான உறவு இல்லை. இதனால் அரசியல்வாதிகளும் ஆளும் தரப்பும் இவர்களுக்கு தகுந்த மரியாதையும் கிடைப்பதில்லை, கொடுப்பதும் இல்லை. இதனால் தான் அரசு ஊழியர்கள் எளிதில் அரசிடம் தன்னைத்தானே வீழ்த்தி கொண்டதன் காரணம். எதிர்காலத்தில் இதெல்லாம் மாற்றிக்கொண்டால் நலம். ஆனாலும் எல்லா விஷயத்திலும் எல்லாவற்றிலும் இவர்களை குற்றம் சாட்ட இயலாது. நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்காக உங்கள் போராட்டம் வெற்றி பெறட்டும் என வாழ்த்துவோமாக. இது போன்ற பயனுள்ள செய்திகளுக்கு பிபிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.